Tamilar Nilam நேயர்களுக்கு வணக்கம். எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை ஆட்டுச்சந்தை. ஒவ்வொரு நேரமும் எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை ஆட்டுச்சந்தை. இது வந்து Live video. சந்தைக்கு வந்திருக்கிற மொத்த ஆடுகளையும் காமிக்கிறதுக்காண்டி தான் இந்த Live video. ஏன்னா எல்லா ஆடுகளையும் விலகட்டு போட முடியாது. இந்த சந்தை வெள்ளிக்கிழமை மதியானம். ஹாய்.
அப்படியே வந்துட்டாப்ல.
ஆமா, இந்த சந்தை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு குட்டிகள் வந்து இறங்க ஆரம்பிக்கு. ரெண்டு மணியிலிருந்து மத்தியானம் ரெண்டு மணியிலிருந்து குட்டிகள் வந்துருது. நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கறது வந்து எப்போ வரும், காலையில வருமா அப்படின்னு கேக்குறாங்க. காலையில வராது, மத்தியானம் தான் வரும். ஹாய் தம்பி. அதனால வெளியூர் நேயர்கள் வந்து காலையிலே வந்து காத்து கிடக்காதீங்க. மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு சந்தையில இருக்கிறாப்புல பாருங்க. பாத்தீங்கன்னா மொத குட்டியா வாங்கிடலாம். இல்லைன்னா ரெண்டு ரெண்டு கை மாறி குட்டிகள் விலை கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் மொத ஆளா வந்தீங்கன்னா மொத இதுலயே குட்டிகள் வாங்கிடலாம். அண்ணா வாங்க வாங்க.
நேரா வா, அப்படியே வா, வண்டி வந்துட்டே இருக்கட்டும். வரட்டும்.
என்னண்ணா குட்டிகள் எப்படி வந்திருக்கு?
வாங்கியிருக்கேன், ஒரு இருபது வாங்கியிருக்கேன்.
சரி, குட்டிகள் நல்லா வந்திருக்கா வரத்து?
இருபத்தி ரெண்டு ஆ, அதே வளர்க்குறத பொட்டு சேர்த்து வாங்கியிருக்கேன்.
சரி, ஆடுகள் வரத்துலாம் நல்லா வந்திருக்கா?
ஆமாண்ணே, வந்துருக்கலாம்.
ம்
இது
இது லைவ் லைவ் ஓடுது. லைவ் முடிச்சுட்டு எடுத்துருவோம்.
சரி, இன்னைக்கு நாளைக்கு போட்டுருவீங்களா?
எல்லாம் பாலூடி குட்டிகள். ஆ
நாளைக்கு போட்டுருவீங்களா?
அன்னைக்கு போட்டுருவோம், அவ்வளோதான்.
இன்னைக்கே போட்டுருவீங்களா?
அன்னைக்கே போட்டுருவோம்.
லைவ் சேனல் என்ன?
ஆமா, இது வந்து லைவ் ஓடும், உடனே பார்த்துக்கலாம். எங்க இருக்கு?
வாங்க பாப்போம்.
வாங்க. ஒரிஜினல் கன்னி ஆடுகள்.
ஏ தம்பி
இதை எடுங்க, இதை எடுங்க சார்.
கீழே கொண்டு வரான். சல்லிடுவானே. வா வா. இது என்ன குட்டினா சூப்பரா இருக்கு.
இது பூராமே வந்து கர்நாடகா வந்து
ம், எல்லாம் விலை முடிஞ்சு போகுது. ம் ம்.
முடிஞ்சு போகுது. ஒரு தம்பி தான் ஒரு சிஷியர்.
அண்ணா, இதுல எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
இருபத்தி ரெண்டு குட்டி அண்ணாச்சு.
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு.
இது எல்லாமே இது எத்தனை மாச குட்டிகள் இருக்கும்?
இது ஒரு என்ன நாலு மாசம் வருமா குட்டி?
ஆ, எல்லாம் நாலு மாச குட்டிகள்.
நாலு மாசம் அண்ணாச்சு. நாலு மாசம். ஆ ஆமாண்ணே.
நல்ல நல்ல பருவட்டா இருக்கா நாலு மாசத்துல.
ஆமா ஆமா, எல்லாம் கடா குட்டி தானே.
எல்லாமே கிடா குட்டிகள் தானே? ஆ,
பட்டன் குட்டி செங்குட்டியும் கலந்ததுதான்.
செங்குட்டியும் கலந்தது.
கலந்ததுதான்.
இதெல்லாம் எப்படி, எதுக்காக வளர்ப்புக்கா எப்படி?
வளர்ப்புக்கு தான் என்னாச்சு? வளர்த்து நோம்புக்கு விற்கிற மாதிரி, நோம்புக்கு விற்கிற மாதிரி.
வளர்ப்புக்குன்னா அந்த நோம்புக்கு தானே. நோம்புக்குன்னா ரொம்ப கம்மியான டேஸ் தானே இருக்கு. ஒரு அஞ்சு மாசம் இருக்குமா?
அது அஞ்சு மாசத்துல உண்டாயிருங்களா நெருக்கி வந்துடும்.
ஆ, அஞ்சு மாசத்துல வளர்ந்துரும்.
ஆமா, அஞ்சு மாசத்துல வந்து உங்களுக்கு குறைஞ்சபட்சம் எப்படி ஜோடி வந்து பன்னெண்டு ரூபா கரையா இருபத்தஞ்சு ரூபா இருபத்தாறு ரூபாய்க்கு விற்கலாம்ல பாதிக்கு பாதி.
அப்படி வந்துடும் ஜோடி.
ஆமா, இப்ப ஜோடி வந்து ஆறாயிரம் பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கான்.
சரி, இப்போ ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? பன்னெண்டு ரூபா.
அது பதிமூணு ரூபா வந்து ஆறாயிரம் ரூபா கரையா பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கான். வச்சுக்கோங்க, பதிமூணு ரூபா.
பதிமூணு ரூபா வந்துச்சு ஜோடி. விலை விலைகள் எப்படி இருக்கு?
ஆமா, ஆறுக்கு ஆறு கிடைங்க.
நீங்க குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு சந்தையில?
வறுத்து வந்து வியாபாரியை பொறுத்து இருக்கு.
ஆ,
வறுத்துன்னு சொல்ல முடியாது, வியாபாரியை பொறுத்து இருக்கு. சில பேர் ஐநூறு ரூபா சேர்த்து சொல்லுவாங்க, இவர் கொஞ்சம் பதமா எங்களுக்கு கொடுக்குறாரு.
சரி சரி.
ஆஹ் வறுத்து நிதானமா இருக்கு அண்ணாச்சி.
இன்னைக்கு குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு சந்தையில? ஆ, ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
ஆஹ் குறையல.
குட்டிகள் நீங்க
சில பேர் இதே குட்டியை வந்து பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா சொல்றாங்க.
ஓ இது கொஞ்சம் பரவாயில்லாம அமைஞ்சிச்சு உங்களுக்கு.
ஆமா, இவரு இவரு கொஞ்சம் பரவாயில்லாம எங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஆஹ் ஆமா ஆமா.
ஆ, கொஞ்சம் பெரிய குட்டியா வேற இருக்கு.
ஆஹ்
அதுதான் ஐயாட்ட தான் வாங்கியிருக்கு வியாபாரிகள்கிட்ட.
ஆமா ஆமா. அவர்
ம், பாலுடி குட்டிகள் வந்த ஸ்பீடுக்கே நிறைய குட்டிகள்லாம் விற்பனை ஆயிரும் வண்டியை விட்டு இறங்குறதுக்குள்ள.
ஆறு.
வா சதீஷ்.
இதெல்லாம் வாங்கி கட்டிய ஆடுகள். நிறைய பேர் வெள்ளிக்கிழமை சந்தைக்கு வந்து வெள்ளாடுகள் வருமா, செம்மறி தானே வரும் சொல்றீங்க அப்படிங்காங்க. பாருங்க, வெள்ளாடுகளும் வந்திருக்கு. இதெல்லாம் விலை முடிஞ்சு கெட்டின ஆடு. அப்போ விலை முடிஞ்சு கெட்டினேன்னா எப்போ வந்திருக்கும்னு பார்த்துக்கோங்க. அந்த குட்டிகள்லாம் எல்லாம் கெட்டியாச்சு. நல்லா இருக்குல்ல, நல்ல கலர். நல்ல பருவ சைஸ் ஆடா இருக்கு.
வெளியில நின்று பார்க்கும்போது என்னென்ன தெரிஞ்சுச்சு?
இது வந்து தட்டிகளும் விற்பனை ஆகுது. நானூற்றம்பது, ஐநூறு, அறநூறு அப்படின்னு இந்த தட்டிகள் பூரா விற்பனை ஆகுது. ஒவ்வொரு சைஸ் வாரியா இருக்கும், நீளம் உயரம் சைஸ் வாரியா.
பதினாறு இறக்கணும்.
அப்படியே மாத்திரும் வண்டி வரட்டும். இதெல்லாம் ஒரே தரத்து வளர்ப்பு குட்டிகள். ஆ வாங்கண்ணே, முடிஞ்சிட்டா?
நல்ல வசமான சைஸ் ஆடு. ஆ எல்லாம் வெள்ளாடுகள் இன்னைக்கு அதிகமா வந்திருக்கு. செம்மறி ஆடுகள் கொஞ்சம் நேரத்தோட வித்துருக்கும். இதெல்லாம் செம்மறி ஆடுகள் வந்திருக்கு. ஒண்ணு போல தரத்து குட்டியெல்லாம் வந்திருக்கு. இது வளர்ப்பு குட்டிகள். செம்மறிகள் இந்த சைடு தான் கிடக்கு. இது கிடக்கு. இது பூரா புருவை புருவை ஏகமா போட்டு வச்சிருக்காங்க.
தெளிவா எடுத்துடணும்.
இதெல்லாம் வளர்ப்பு குட்டிகள்.
வண்டியில ஏத்துன குட்டிகள் கிடக்கு. இந்த சைடு பூரா வளர்ப்பு குட்டிகள் நிறைய கிடக்கு. நல்லா ரெண்டு குட்டி ஆடு நல்லா குட்டியை போட்டு வளர்த்துருக்கான். ஹாய். ரைட், சூப்பரான. வாங்க வாங்க வாங்க. குருவைகள் அவ்வளவுதாங்க. இதுதான் சந்தை. சந்தையோட ஃபுல் வியூ காட்டியாச்சு. அவ்வளவுதான். வாட்டர் டேங்க் இருக்கு.